Hi viewers, welcome to Karmukil real estate. நம்ம இன்றைக்கி இந்த எபிசோடில் பார்க்குறது ஒரு அழகிய வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம சின்னியம்பாளையத்துக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட அளவு வீட்டோட அளவும் பார்த்தோம்னா லேண்ட் வந்துட்டு உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் மேற்கு பார்த்த சைட்டாக அமைஞ்சிருக்குது. பில்டிங்கோட அளவு பார்த்தோம்னா 1150 ஸ்கொயர் ஃபீட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு வாசல் வச்சு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ வந்து அமைச்சிருக்கிறாங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தோம்னா நல்லா டீ கூட்டில் உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு கபோர்ட் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே வந்துட்டு நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தோம்னா மிக அருமையாக சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு விண்டோ வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க ஹாலில். சீலிங் ஒர்க் எல்லாமே light setting and ceiling work எல்லாமே சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய TV unit and Pooja room cupboard வந்துட்டு சூப்பரான டிசைனில் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலோட சைஸு பார்த்தா 16க்கு 16 அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. கிச்சனோட என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குதுங்க. டைனிங் டேபிள் வந்துட்டு ஃபிக்ஸட் டைனிங் டேபிளாக வந்துட்டு அமைச்சிருக்கிறாங்க. கிச்சன்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. Table top and tile work எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. கிச்சனில் பார்த்தோம்னா நமக்கு ஆர்ஓ வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆர்ஓ வந்துட்டு அண்டர் ஆர்ஓ அப்படிங்கிற முறையில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அண்டர் கிரவுண்ட் ஆர்ஓ பார்த்தோம்னா நமக்கு கபோர்டில் வந்துட்டு ஆர்ஓ மிஷின் ஃபிட் பண்ணிடுறாங்க. மேலே எடுத்தோம்னாவே நமக்கு வந்துட்டு ப்யூரிஃபை ஆகி பைப்லேயே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு மேலே வர்ற அளவுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. Normal water and RO water ரெண்டுமே வந்துட்டு சிங்க் பக்கத்தில் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபர்னிச்சர் ஒர்க்கை வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் வந்துட்டு ஒரு சோபா செட்டு ப்ளஸ் ரெண்டு பெட்ரூமுக்கு master bedroom and kids bedroom ரெண்டுக்குமே வந்துட்டு டபுள் காட் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துட்றாங்க. லேண்டு பார்த்தா டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டுங்க. நமக்கு வந்துட்டு மேக்ஸிமம் லோன் வந்துட்டு 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாம். இந்த வீடை பற்றின மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் உங்களோட வீடு அல்லது வீட்டு இடம், தோட்டம், காடு, வீட்டு மனை வாங்க விற்க கார்முகில் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணுவோம். Thank you.